அனைவருக்கும் வணக்கம். நமது விக்கி விஸ்வகர்மா சமுதாயத்தின் ஒரு சமுதாயத்தின் பெயரை பயன்படுத்தி ஒரு திட்டத்தை அறிவித்தது இல்லாமல் எங்களுக்கு இழிவுபடுத்தும் விதமாக செய்து கொண்டிருக்கும் மத்திய அரசாங்கம் எங்களது சமுதாயத்தின் பெயரையோ பயன்படுத்தி தொடர்ந்து இழிவுபடுத்தும் விதமாக பேசி கொண்டிருக்கும் மத்திய அரசாங்கம் அந்த திட்டத்தை அறிவித்ததில்லாமல் இதை செய்து கொண்டிருக்கிறதே எங்களுக்கு நாங்கள் வந்து கண்டிக்கத்தக்கது தான். கண்டித்து இருக்கிறோம், தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த திட்டத்திற்கு உண்டான செய இது விஷயத்தை தெரிவிக்குன்னு சொன்னால், இப்போ தொடர்ந்து கோயம்புத்தூரில் ஒரு சமூக சமீப காலமாக நிதியமைச்சர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கார். அந்த தொழிலை பற்றி செய்தியாளர் கேட்கும்போது இது குலத்தொழில் இது இல்லை, விஸ்வகர்மா என்று அந்த இதை நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. இன்னொன்று, நீங்கள் தொடர்ந்து அந்த சமுதாயத்தின் பேரே வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட கெஜெட்டில் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து ஏன் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் வந்து அதே பேரை வந்து பேசி பேசிட்டு அதற்குண்டான வந்து நீங்கள் தொடர்ந்து இழிவுபடுத்தும் விதமாக பேசிகிட்டு இருக்கீங்க. அது ஏன்னு தெரில. இன்னொன்று, அந்த சமூகத்தின் வந்து இந்த சமூகத்து பேரை வச்சு நீங்கள் பேசுகிறதே தப்பு. நீங்கள் வந்து அதுக்கு வந்து நாங்கள் அந்த பேரோட திட்டத்தின்னு தான் அறிவிச்சிருக்கீங்கன்னு நினச்சேன். நீங்கள் தொடர்ந்து இழிவுபடுத்தும் விதமாக பேசிகிட்டு இருக்கீங்க. இதற்கு நாங்கள் கண்டனம் தெரிவித்துட்டு இருக்கோம், ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். அதற்குண்டான விஷயத்தை நீங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, எங்களது உள்நோக்கம் என்ன, நீங்கள் இதே மாதிரி தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி சர்ச்சைகளை ஏற்படுத்திட்டு இருந்தீங்கன்னா உண்மையாலுமே தமிழ்நாடு முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் தொடரும். இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். இதே இதே மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கனால நீங்கள் அதற்குண்டான செவி சாய்க்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நீங்களும் தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எங்களோட சமுதாயத்தின் பேரை பயன்படுத்தி இல்லாமல் நீங்கள் எங்களுக்கு தொடர்ந்து இழிவுபடுத்தும் விதமாக பேசிட்டு இருக்கீங்க. அது வந்து நல்லதுக்கு இல்லை. நீங்கள் நீங்கள் என்ன சொல்
இது குலத்தொழில் இல்ல. விஸ்வகர்மான்றதுக்கு வர்ணனை நாங்க முதல்ல கொடுத்துட்டோம். யாரா இருந்தாலும் அவங்க கையில ஒரு உளியோ சுத்தியோ ஒரு சின்ன ஒரு வெப்பனோ வச்சுட்டு அவங்க வேலை பண்றாங்கன்னா அவங்க விஸ்வகர்மா. இது ஜாதியோட கனெக்ஷனே இல்ல. அதனாலதான் பதினெட்டு தொழில் அதுல லிஸ்ட் பண்ருக்கு. அதுல முடி திருத்துபவரும் இருக்காங்க, சிமெண்ட் பிரிக் பிரிக் வச்சு வேலை பண்ற மேஸ்திரியும் இருக்காரு, படகு தயார் பண்றவங்களும் இருக்காங்க. அது யாரா இருந்தாலும் சரி.
சொல்றீங்க?
நாங்கள் முன்னோர்கள் ஐந்து தொழில், அவங்க தான் விஸ்வகர்மா. நீங்கள் சொல்லும் தொழில் எல்லாமே சேர்த்து நீங்கள் அப்படியே பேரை சேர்த்துனீங்க. இன்னொன்று அதற்கு உண்டான இது வந்து கைவினைஞர்னு சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அது வந்து கை கைத்தொழில் அப்படின்னு போட்டுக்குங்க, இல்லை கைத்தொழில் திட்டம்னு போட்டுக்குங்க. நீங்கள் உங்களுடைய ஒரு பேரை வந்து நீங்கள் மட்டும் எங்கள் சமுதாயத்தின் பேரை வச்சு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்க. அது வந்து நாங்கள் அதற்கு உண்டான கண்டனம் தெரிவித்துள்ளோம். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அதே ச ஒரு பிரச்சனைகளை தான் இதில் தான் செஞ்சிட்டு இருக்கீங்க. அது என்ன விஷயத்துக்குன்னு தெரில. நம்ம சமூகத்தை பற்றி ஒரு மத்திய நிதியமைச்சர் இழிவுபடுத்தும் விதமாக நமது விதமாக செஞ்சு கொண்டிருக்கீங்கள். இன்னொன்று மா எங்கள் சமூகத்தை பேரை பயன்படுத்துறது இல்லாமல் எங்களை இழிவுபடுத்தும் விதமாக செஞ்சிருக்கீங்க. அதனால் வந்து உங்களை வந்து இந்த எங்கள் சமுதாயத்தை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கண்டி.